திமுகவுக்கு மிரட்டல் விடுத்த கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூலிழையில் ஆட்சி பெற்றது, ஆட்சியை பிடித்தது. தற்பொழுது 4.5 ஆண்டு காலம் முடிந்துவிட்டது. தற்பொழுது திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க அனைத்து முயற்சிகளையும் செய்து வருகிறது. தற்பொழுது திமுகவுக்கு கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி மிரட்டல் விடுத்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு இது நடத்தாவிட்டால் தான் கூட்டணியை பரிசீலனை செய்வோம் என்று கூறியுள்ளது. மேலும் தனக்கு உரிய மரியாதை அளிக்காவிட்டால் தாங்கள் கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்று தெரிவித்துள்ளது. தாங்கள் கேட்கும் தொகுதிகள், தாங்கள் கேட்கும் எண்ணிக்கையின் அடிப்படையிலான தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சி வருகிற சட்டசபை தேர்தலில் 5 தொகுதிகள் வரை கேட்பதாக கூறப்படுகிறது. அந்த கட்சிக்கு 5 தொகுதிகள் கொடுக்கின்ற அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் தங்களை அவமதித்தால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடுவோம் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மிரட்டல் விடுத்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் அவர்களை கூட்டணியில் சேர்க்க திமுக முயற்சித்து வருகிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களை கூட்டணியில் சேர்த்தாலே தானாகவே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வெளியேறிவிடுவார். ஏனென்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சி உருவாக்கியவர்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். வேல்முருகன் திமுக கூட்டணியிலிருந்து விலகுவாரா, தனித்து போட்டியிடுவாரா அல்லது பாஜக கூட்டணிக்கு செல்வாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.